இந்த ஊரோட பேர் மணிமுக்தா. இந்த ஊரில் அழகாக இருந்தாலும் இந்த ஊரோட ஒரு இடத்துக்கு மட்டும் மக்கள் யாரும் போக மாட்டாங்க. அந்த இடத்துல பேய் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த இடம். இந்த இடத்துக்கு வரவங்க யாரும் உயிரோடய போக மாட்டாங்க. அந்த பேய் எல்லாரையும் கொன்னுடுது. அந்த பேய்கிட்ட யார் மாட்டினாலுமே கொன்னுடும். அந்த ஊருக்கு ரெண்டு புதுசாக வந்த ரெண்டு லவ் ஜோடிஸ் வந்து பேசுறதுக்கு கேளுங்க. இவன் இந்த கிராமத்தை சேர்ந்த பையன். இவன் பேர் விக்கி. இவன் பக்கத்து கிராமத்தை சேர்ந்த டெல்லுன்ற ஒரு பொண்ணு லவ் பண்ணுறான். இப்போ விக்கி வந்து அந்த பொண்ணை மீட் பண்ண தான் வந்திருக்கான். அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம். டெல்லு வேக வேகமாக பதற்றமாக அழுது கொண்டே விக்கியிடம் வந்தார்.
ஏன் அழுது கொண்டே வேகமாய் வருகிறாய்?
விக்கி, சீக்கிரமாக வா. என் தம்பி ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற பேய் பங்களால ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனான். ஆனால் இன்னும் வர காணோம். சீக்கிரம் வா, நம்ம போய் அங்கே பார்ப்போம். அவனுக்கு ஏதாச்சும் ஆகிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. சீக்கிரம் வா, போய் பார்ப்போம்.
ஐயோ, அந்த பங்களாவா? அவன் ஏன் அங்க போனான்? அங்க கொடூரமான பேய் இருக்கு. நம்ம போனாலும் நம்மள அது கொன்னுடும். நம்ம போகணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லு. நம்ம அங்கிருந்து வரத்துக்கு, ஏன்னா அந்த பேயை கொல்றதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். எத்தனை நாள் தான் இந்த பேய் இதே மாதிரி பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல.
பேய் கொல்றதுக்கு ஒரு கத்தி இருக்குது. அந்த கத்தியை எடுத்துகிட்டு போனால் பேயை கொண்டுட்டு என் தம்பியை கூப்பிட்டுட்டு வந்துடலாம். வா போகலாம்.
விக்கியும் டெல்லும் கத்தி எடுத்துட்டு அந்த பேய் பங்களாவுக்கு போகிறாங்க. போகிற வழியில ஒரு எலும்பு கூட பார்க்குறாங்க.
யாரா நீங்க இங்க வந்திருக்கீங்க? பரவாயில்ல, எனக்கு நீங்க ரெண்டு பேரும் உணவாக போறீங்க. வாங்க, நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் உணவாக்கிக்கிறேன். மனுஷங்களை சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு அந்த மங்களா பேய்க்கு உங்களை கொடுக்க மாட்டேன். நானே உங்களை சாப்பிட்றேன். அது வளர்றதுக்கு வரத்துக்குள்ள உங்களை கொன்னு நான் முழுங்கிடுறேன். வாங்க. அப்படியா? இப்ப நான் உன்னை கொல்றனால நீ என்ன கொல்றான்னு தெரிஞ்சிடும். வா, நீயா நானும் ஒரு இது பார்த்துக்கலாம்.
கோவமான விக்கி எலும்பு கூட்டுட்டு போய் எலும்பு கொண்டுட்டு இப்போ பேய்கிட்டு போகிறாங்க ரெண்டு பேரும்.
யாரா நீங்க? இப்பவே என் வீட்டை விட்டு வெளியே போங்கடா.
இவனோட தம்பி எங்க? இவன் தம்பி இல்லாம நாங்க போக மாட்டோம். இல்லைன்னா உனக்கு கொன்றுருவோம் தரலனா.
விக்கிக்கும் பேய்க்கும் சண்டை நடக்குது இப்போ.
உன் மந்திர சக்தியில என் மேல ஒர்க் வேலை செய்யாது. இந்த கத்தி இருக்க வழியை ஒழுங்கா கொடுத்துரு அவனை.
அவனை தர முடியாது. என்ன பண்ணுவ நீ?
பேய்க்கும் விக்கிக்கும் நடுவில் என்ன நடந்தது? டெல்லோட தம்பியை காப்பாற்றிட்டு வெளில போனாங்களா இல்லையா? அது தெரிஞ்சுக்கணும்னா விடி ஹாரர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள்.